அம்மா என்ன பண்ணிட்டு இருக்கிற?
சமைச்சிக்கிட்டு இருக்கிறேன்.
சாப்பிட்டியா?
ஓ, கீரையும் ரசமும்
என்ன சாப்பிட்ட? கீரை நல்லா இருந்துச்சா?
நல்லா இருந்துச்சு.
வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டியா, கொஞ்சமாக சாப்பிட்டியா?
வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு.
வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டியா? சரி, சாப்பிட்டு தட்டு வச்சிருக்கியா?
ம் ம் இந்தா
சாப்பிட்டு பத்திரமா இரு, சரியா? நான் கடைக்கு போயிட்டு வரேன். காசு வேண்டாம், நான் வேணா வாங்கிக்கிறேன். எனக்கு காசு வேண்டாம், தேவைப்படும் போது வாங்கிக்கிறேன். தலை சீவியா நிறுத்திட்ட? தலை சீவி பின்னி பின்னி கொண்டு போடு. ரசம் நல்லா இருந்துச்சா? புளிப்பாக இருந்துச்சா? எப்படி இருந்துச்சு?
கரெக்டாக இருந்துச்சு.
புளிப்பு உப்பெல்லாம் கரெக்டாக இருந்துச்சா?
ம் எல்லாம் கரெக்டாக இருக்கு.
காரம் எல்லாம் கரெக்டாக இருந்துச்சா? சரி, எனக்கு காசு தேவைப்படும் போது நான் வாங்கிக்கிறேன், இப்போதைக்கு வேண்டாம்.
காசு வாங்கிட்டு போன்னு சொன்னேன் நான். மளிகை சாமான் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோ.
மளிகை ஜாமான் இது வாங்க போகும்போது கேட்டு வாங்கிக்கிறேன், இப்போ வேண்டாம். சரி, பத்திரமா இரு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னுடைய யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறீங்க, நிறைய பேர் அன்பு காட்டுறீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னோடய அம்மாவை நான் நல்லா பார்த்துக்கிறேன். நீங்களும் இதே மாதிரி உங்கள் அம்மாவை பார்த்துக்கோங்க. நம்மளுக்கு ரொம்ப புண்ணியம் கிடைக்கும், சரிங்களா? Okay friends, bye.